என் அன்பு குழந்தையே, உனக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த போதுமே கூட என்மேலும் நீ வருத்தப்பட்டிருக்கின்றாய், கோபப்பட்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு நாள் கூட உன்னுடைய சிந்தனையில் என்னை நினைப்பதையோ வணங்குவதையோ நீ நிறுத்தவில்லை என்பதை அறிந்ததால் தான் உன்னுடைய பக்தியை கண்டு மனம் குளிர்ந்து பெருமகிழ்ச்சி அடைந்ததால் தான் உனக்கான நல்ல செய்தியை உன்னிடம் சொல்ல ஓடி வந்துள்ளேன் என் செல்லமே. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நம்பிக்கையோடு மட்டும் காத்திருந்தால் நாளையே நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை உன்னுடைய செவி குளிர நீ கேட்டு சந்தோஷப்படுவாய். இப்பொழுது உன்னுடைய கவலைகளையெல்லாம் என்னுடைய காலடியில் வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்திரு. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு முன்னாலும் பின்னாலும் நான் தானே வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயத்தில் என்ன தடங்கல்களும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் வராமல் நான் முடித்துக் கொடுப்பேன். நல்லவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை என் செல்லமே. இத்தனை நாட்கள் நீ கஷ்டப்பட்டதற்கெல்லாம் பலனாகத்தான் இப்பொழுது உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது. என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இதோ உனக்கான நற்பலன்கள் இப்போது உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய மனதை மட்டும் தளரவிடாதே. எப்போதும் என்ன வேண்டுமானாலும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கும். உன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் நான் வீண் போக விட மாட்டேன். என்னுடைய தீவிர பக்தர்களின் நம்பிக்கையையும் என்னுடைய பிள்ளைகளின் எதிர்பார்ப்பையும் ஒருபோதும் நான் நிராசையாக விடமாட்டேன் என் செல்லமே. உன்னுடைய மனதை யார் காயப்படுத்தினாலும் உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் நீ கவலை கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கையில் நீ ஏன் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்பட்டு உழன்று வேதனைப்பட வேண்டும்? உன்னை பாதுகாக்க நான் இருக்கின்றேன். நீ படும் அத்தனை போராட்டங்களிலிருந்தும் உன்னை நான் விடுவிக்கின்றேன். யாராலும் உன்னை வெல்ல முடியாது என் செல்லமே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எல்லாம் ஒரு நாள் மாறத்தான் போகின்றது. நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை செல்லமே. நாளை விடியலிலேயே ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் உன்னை தேடி வந்து சேரப்போகின்றது. நான் நினைத்தது நடக்குமோ நடக்காதோ என்றுதானே குழம்பிக் கொண்டே இருந்தாய். கண்டிப்பாக நடக்கும். அதை நான் தான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு காரணத்தோடு தான் நடக்கின்றது. இது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்துகின்றேன் என்பதை கூடிய விரைவில் நீ புரிந்து கொள்வாய். பொறுமையாக காத்திரு.
மனம் தளராமல் என் மீது நம்பிக்கையை வைத்து உன்னுடைய கடமைகளை திறம்பட செய்து வா என் செல்லமே. 1000 எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை அப்பா பெருமாளே என்று அழைத்தாலே போதும், உனக்கு துணையாக நான் ஓடோடி வந்து நிற்பேன். வாழ்க்கையில் நீ சிந்தும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு என் செல்லமே. உன்னுடைய நிம்மதியில்லாத வாழ்க்கையை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றி காட்டுகின்றேன். இனி வரும் நாட்கள் உனக்கு அழகாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ செய்யும் வேலையிலும் எத்தனை தொல்லைகள் வந்தாலும் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் உன்னுடைய கடின உழைப்பு நிச்சயம் பலன் தரும். உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் கிடைக்கும்படி நான் செய்கின்றேன் என் செல்லமே. யார் ஒருவர் என்னை அடைக்கலமாக நினைத்து என்னை வந்து வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்களது பாரத்தை நான் சுமக்க தயாராகத்தான் இருக்கின்றேன். என்னை எந்த உருவத்தில் என் பிள்ளைகள் பார்க்க விரும்பினாலும் அதே உருவத்தில் அவர்களுக்கு காட்சி தருவேன். இதுதானா வாழ்க்கை என்று புரிந்து கொள்ளாமல் தானே கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை என்றால் எவ்வளவு ஆனந்தம் நிறைந்தது, எவ்வளவு சந்தோஷம் நிறைந்தது என்பதை உனக்கு நான் உணரச் செய்யத்தான் போகின்றேன். அதற்கான மாற்றங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாக்கி உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரப்போகின்றேன் செல்லமே. இப்போதெல்லாம் உனக்கு அடிக்கடி கோபம் வருகின்றது. உன்னுடைய கோபம்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி என்பதை இன்னும் நீ உணரவில்லையா? உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் அப்பா பெருமாளே என்று என்னை நோக்கி வந்தாலே போதும், அத்தனையையும் உனக்காக நான் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து விடுவேன். உன்னுடைய மனதில் இருக்கும் கோபத்தையும் நீக்கி விடுவேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் ஒரு சேர உன்னை கைவிட்டாலும், யார் ஒருவர் உன்னை தூக்கி எறிந்து விட்டாலும், உன்னுடைய அப்பா உன்னை அள்ளி எடுத்து என்னுடைய மடியில் வைத்துக் கொள்வேன். கலங்காதே என் கண்மணியே, நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை நீ பெறப்போகின்றாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களை நினைத்து கவலைப்படாதே. நீ மட்டும்தான் முக்கியம் என்று சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை நீ அறிந்து கொள். இல்லை என்று சொல்வதற்கு 1000 பேர் உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்ற என்னை விட்டால் உனக்கு வேறு யார் உண்டு? முடியாது என்று முடங்கி விடாதே. எதுவும் தெரியாது என்று நீயே முடிவு செய்து விடாதே. நீ என்னை நினைப்பதை விட உன்னை நான் அதிகம் நினைக்கின்றேன். நீ நினைப்பதை விட நான் உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகின்றேன். என்னுடைய 1000 கண்கள் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு வழித்துணையாகவே வருவேன். ஆபத்து வரும் காலங்களில் நீ என்னை உணர்வாய்.
நான் உனக்கு என்ன செய்தாலும் அதில் நன்மை மட்டுமே உனக்கு இருக்கும். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் கெடுதல் நினைக்காதது நான் ஒருவன் மட்டுமே. ஆனால் நீ என்னை நினைக்காமல் உன்னை ஏமாற்றியவர்களையும் உனக்கு கெடுதல் செய்தவர்களையும் மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அதற்காக ஏன் நீ அழுது கொண்டிருக்கிறாய்? அழுது தீர்ப்பதால் மட்டும் ஒன்றும் சரியாகப் போவதில்லை. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போது நீ கைவிடப்பட்டதை போன்று உணரலாம். ஆனால் நீ என்னுடைய பாதுகாப்பில் என்னுடைய கரங்களுக்கு நடுவில் தான் இருக்கின்றாய். எல்லோரும் ஒரு சேர உன்னை கைவிட்டாலும், முடியாது என்று உன்னை கை கழுவி விட்டாலும் என்னுடைய பிஞ்சு கைகள் உன்னை காக்கும். உன்னுடைய கண்ணீரை என்னுடைய கரங்கள் துடைக்கும். மீளாத துயரத்தில் நீ இருக்கும் போது உன் அருகில் நான் இருப்பேன். உன்னுடைய அப்பா நான் நிச்சயமாக இருப்பேன். உனக்கான ஆறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். இதுவரை நீ கேட்ட அனைத்தையும் நான் உன் கரங்களில் கொடுக்கப் போகிறேன். அதை நீ பெற்றுக்கொண்டு மனம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழப்போகின்றாய். பிறருடன் நீ ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கென்று ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. இவ்வுலகில் பிறந்த அனைவரும் தனித்துவமானவர்களே. ஒருவரை போன்று மற்றொருவர் இருப்பதில்லை. நன்றி மறந்தவரை நினைத்து நீ உன்னுடைய நிம்மதியை இழக்காதே. அவர்களுடைய கண்களின் முன்னே உன்னை நான் உயர்த்தி காண்பிக்கப் போகிறேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே, விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். கண் இமைக்கும் நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை மாறும். என் மீது முழு நம்பிக்கை.